உபயலக்கணம் மிதுனம். ஒன்று நாலு கூடிய புதன் ஏழு பத்து கூடிய ஸ்தானத்தில் இருந்தால் களத்திர தோஷம் உண்டாகிறது. ஏழு பத்தும் பாதிக்கும். பாவக்கிரகங்களோடு சேர்ந்தால் தோஷ நிவர்த்தியாகும். இல்லை என்றால் ஏழும் பத்தும் பாதிக்கும். ஏழாம் இடம் களத்திர ஸ்தானம், பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். ரெண்டு கூடிய சந்திரன் ரெண்டாம் இடத்தில் இருந்தால் அவனும் ஒரு மாரகாதிபதி. கேந்திரங்கள் இருந்தால் ஒன்று நாலு பத்தில் தேய்பிறை இருந்தால் நற்பலனும் வளர்பிறை இருந்தால் கெடுபலனும் கொடுப்பான். பன்னெண்டில் உச்சம் பெற்றாலும் நற்பலனே. குரு சந்திரன் பார்வை நற்பலனை வழங்காது. மூணு கூடிய சூரியன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தால் நற்பலன் உண்டாகும். முயற்சி மேல் காரியங்கள் திருவினையாக்கும். அஞ்சு பன்னெண்டு கூடிய சுக்கிரன் ஒருவனே முழு யோகாதிபதி. ரெண்டாம் இடத்தில் இருந்தால் ஜாதகருக்கும், ஏழாம் இடத்தில் இருந்தால் மனைவிக்கும் கண்டத்தை கொடுப்பார்கள். மற்ற இடங்களில் இருந்தால் நற்பலன் செய்வார். ஆறு பன்னு கூடிய செவ்வாய் மாரகாதிபதி. இவன் செவ்வாய்க்கு புதன் கடுமையான பகை. இவனுடைய காலத்தில் மாரகத்தையும் செய்வான். குரு பார்த்தால் மாரகம் தவிர்க்கப்படும். ஏழு பத்து கூடிய குரு எட்டு ஒன்பது கூடிய சனி சேர்ந்தால் தர்ம மரியோம் சிறப்பிக்கும். எட்டு கூடிய அஷ்டமாதிபத்தியம் சனியாக இருப்பதால் பலனை குறைவாகத்தான் செய்வான். மிதுன லக்கணத்துக்கு ஏழு பத்து பதினொன்று கூடிய ஏழு பதினொன்று கூடிய பாலகாதிபதி ஏழு கூடிய.